கிரியாறு பெரியாரு ஐநித்தன ஸ்ரீ பி எஸ் குரால் ஜென்ம தினத்தி பொறுத்து சமாஜ சமுதாயுஷி பி சங்கர் நாராயண குலால் ரேகு பூது வருஷ பெரிய வருஷடு சதாஹருஷ அப்ப அம்மாக்கு மோக்கே தாது பழைய அடிக்கிழக்கு பழைய அடிக்கலைக்கு மிக்க யாது கிரியரைக்கு பழைய யாது உடபிக்கு மோக்கே பீட்டித கண்ணன்யாது

गुड्डी के

아녕야말 빠라. 아우에니나 니와리다 금덕. 마트라와이나 사대인만데. 아 빠떼라. 사다야나 깨비크. 왜구 또안 덮어줘. 야나는. 말 떠나였나. 사대는 라밖에. 말할 땐 우셔야. 이니 마테라 빠떼리야니. 야나는. 아이나밖게 பாத்தர்வும் பண்ணு பண்ணார்ண்டா யான் பாத்திர தயாரிச்சு தாயம் பண்ணாக்கா தன்னை பண்ணிச பேட பரரை நிந்திச பேட அன்னரளி அசைய பட பேட இதுவே அந்தரங்க சுத்தி இதுவே பைரங்க சுத்தி கூடல சங்கம தேவனும் ஒலிசுவரி ஆ ஒன்றே ஒஞ்சு தத்துவத்தை நிறுத்து யானு யானு தானம் அந்த பண்ணுற விஷயம் என்ன ஜோக்கு பாலியல்களா

ನಂಬರ್ ಒಂದು ಕ್ಯಾಂಪಸ್ ಎಲೆಕ್ಷನ್ ಆದು ರೀತಿ ಬೇರೆ ತಂದು ಮಗನ ಹಿರಿಯಮ್ಮ ಇ ರಾಯಲ್ ಎಚ್ಎಲ್ ಆಫೀಸರ್ ಆದ ಕೆಲಸ ಎ ಬ್ಯಾಚುಲರ್ ಮಾಡ್ತೀವಿ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எம்எஸ் மல்தது ஜர்மனிடுது எர்டா கேன் பத்த சீதா பார்த்தது சிதாக்க ஆத்திய மாற்ற கார்பார் மாட்டே ஆமெல்லாம் உசாரத பாலை அட இப்போ மலக்கே அனுப்புன கோப்பன் வந்ததால ஜீடந்து ஏன்னு இடம்திட்ட பத்த வர்த்தாது என் சந்தோஷோட பத்திர அத்து மூணு பத்தத்துக்கு தூணாகா நிகழ் மாத்தர்ல எங்களுக்கு கொரோன பிரீத்தி கெளரவம் விஸ்வாசம் நனஞ்சு பக்கம் என் தூணாகா என்னன்னு நூறு வருஷக்கும் என் முக்தாய ஆயான்னு பண்ணாண்டா என்னட்ட புருவேன் நிகழ ருணும் வாபாஸ் எங்க சந்தைங்க தேவர் சக்தி கொர்டும் பண்ணுது தேவரோட நட்டு வந்து ఎలా ఎలా ఏం చే ప్రేచి ఆధారడు చూయన ఎన్న బాల్యలు అక్కడ బాల్యలు ఒకవేళ మాతెరగ్లా నేను మనం సత్తి ఎన్న పూర్ణ ఆశీర్వాదం కొడుతూ నీకు ఇలా మాతెరల ప్రీతి విశ్వాస అను కేంద్రంతో వంజే మాతెరా పాత సమాజ అతీవైన ప్రీతి ఆ ప్రీతి ఓడమి సమాజం ఏరాండ్లా దూర్ణ సమాజం ఏరాండా హాలు పాత సహించ மத்த சேர்து சரக்கார காணூனுக்கு விருதுவாத கவுடிச்சு ஆனார சங்கத்திட்ட பக்க எந்த சங்க போது தாயுடு கிருஷ்ணமூலி பண்ணுனா நான் சாப்பிடு மல்துனா ஆ பண்டர் அண்ணா சோத்துபாய் இத்தின்னு கட்ட வந்து சோத்து போய் நான் என்ன மத்திய தரக்கு பாடுவே தீர் நேரம் விடுபட மல்படு எங்க நேற்று தாங்க தீர்வு பண்ணே ஆலோசனை மல்த மலது ஒத்துண்டே அதிக்கார்ப்பு சமாத பிரீத்து பாரது ஒத்து பால வருஷ மத்தே மண்ணினோ மடக்கையோ தயாரக்காரம் அனுப்புன புதாடித்தொசைட்டின் குமார குடி கைகாரிக்க சகார சங்கம் வந்து குழாயிடுது மல்து அசோக் குலால் ஆதர்ஷோ என்ன சொசைட்டிக்கு அவே புதாரி சொசைட்டிக்கு வந்து பேங்கு நம்ம ஜனக்கு பக்கம் பரிலி நம்ம நம்மனே நம்ம அவன் அனுப்பியும் ஆலோசனை மல்தோ சொசைட்டினோ அமெண்ட்மெண்ட்டுக்கு திதுபாடி கரம்ப பெங்களூர் போதித்த அவள் பாரி பாரி ஆட்சேப வத்தணும் நீ குபாரிக்கேன்னு மாடுதா ஹலோ பேங்க் மாடுதா மாண்கா வேட்டை வாழ்த்தே எச் ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஆர் ஆர் ஒரு டைரக்டர் வத்தது எனக்கு எங்க டிப்டி டேரக்ட்ருக்கு ஜோர் மார் அமெண்ட்மெண்ட்டு அது ஜாலி மறுத்தின தாவரா இனி என்ன சாக்காரா தாங்க கொஞ்சம் பேங்கிங் வியவார்த்து தந்து நான் பாரி வாயின ஏரெகுலா ஏரெகுலா மனசுல பிரீத்தி புட்டுலக்கான ரீதியாக மட்டுக்கு நான் கொனேருக்கு தேர்மாற்ற சாத்தியத்தை ஆடு எங்க எப்பத்தாண்டு எண்பத்தாண்டு நல்லா நல்லா தான் போட்ஜின் பண்ண அழகாக வரி ஒக்கீலரு ஒரு ஒக்கீலரு பாஸ்கர் பெருவாய் மனுப்பினார் என்னென்னு எங்களுக்கு திருஷ்டம் இல்லையே என்னன்னு தப்பா இல்லை கரு ஆறு பத்தம் என்னன்னு தப்பாது என்னென்னு நடப்பாயரு ஆறுலாம் அருநாட்டுக்கு தாமோதர் அனுப்பினார்களா அப்படி சேர் வந்து சாக்கார சங்கம் இனி ஈஸ்திக்கு கருத்த உண்டாயரு ಎಲ್ಲ ಇಡೀ ಜನ್ಮ ಇಡೀ ಜನ್ಮ ಯಾನ ಅಕ್ಕಲೇ ಋಣಿಯಾದ ಉಪ್ಪುವೆ ಮತ್ತು ಆ ಅಧ್ಯಕ್ಷ ಎರಡ ಪಾತೆರ ಒಂಜಿ ಪಾತಡ ಎದುರು ಏನು ನಟೊಂದು ಕೇಮ ನೆಂಚ ಮಣ್ಣಗ ಯಾನು ಮುಟ್ಟ ಈ ಸಮಾಜದ ಕೆಲಸ ಹಿಂಗೆ ಮಲ್ಪರೆಗೆ ಸಹಕಾರ ಸಂಘರು ಇಂಗೆ ಒಂದು ಅವಕಾಶ ನಿಗೂ ಕರುಣಿಸೋಡು ಪಂಚೆ నట్టందు నికుళమతున్నా ఇన్నిత ప్రీతి విశ్వాసము ఎంత ఈ జన్మడు సంధ్యా రాకుండా జన్మ దాన దాన ఎన్న ప్రయత్నం అవుతుందో ఉప్ప ఈ ఇంత ఈ సమారంభను సమారంభము மல்புணைக்கு போடாது மூலத்தான் பெந்துனாஸ் என்ன புள்ளி அங்கித் குலால் சங்கியர் குலால் சஞ்சீத் என்ன மகே கோகுல் தாஸ் ஆன மகள் மகள் நண்டாணி என்ன மகள் மகள் நகண்டாணி முகளை மாத்திர ஜன்மடு சாத்தியன்னாத்து நல்லா பாரோடு இல்லை தேவர் எனக்கு அனுகிரம் அடுத்தது என்ன ருணமும் மாத நிவாரணம் அனுப்பிளக்க எங்க சக்தி கொர்ட்டு மனது தேவோட நட்டந்து ஈத்து காலம் நிக்கலனு உந்தாயினைக்கு நிற்கின்ற க்ஷை கேண்டும் என்ன ரெண்டு பாத்திரம் முட்டாவேன் ஜெய்ஹிந்த்